Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்றும் எதிர்பாராத நேரத்தில் அழகம்மாளை களமிறக்கி நத்தம் சிவசங்கரனுக்கு இடியை இறக்கிய சீமான் என்ன ஆக போகிறார் நத்தம் சிவசங்கரன்? இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த ஓராண்டுகளுக்கும் மேலாகவே நாம் தமிழர் கட்சியில் பல முன்னணி தலைவர்கள் கட்சியை விட்டு வெளியேறுவது அப்படிங்கிறது வாடிக்கையாக மாறிட்டு இருக்கு. என்னதான் கட்சியில் புதிது புதிதாக இளைஞர்கள் வந்து சேர்ந்தாலும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொடர்ந்து வெளியேறுவது அப்படிங்கிறது ஒரு கட்சிக்கு ஆரோக்கியமானதா இல்ல ஆரோக்கியமற்றதா அப்படிங்கிற ஒரு விவாதமும் தமிழ் தேசியர்கள் மத்தியில எழுந்துட்டு வரும் சூழல்ல தான் சமீபத்துல காளியம்மாள் அவர்கள் வெளியேறியதும் சரி, நத்தம் சிவசங்கரன் அவர்கள் கட்சியில் இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் சரி, மிகப்பெரிய அளவு நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகளால் விவாதிக்கப்பட்டுச்சு. ஏன்னா இவர்கள் இருவருமே எந்த அளவு கொள்கை ரீதியாக சீமானுக்கு பக்கபலமாக இருந்தார்கள் அப்படிங்கிறது அனைவருமே அறிந்ததுதான். சோ இப்படிப்பட்ட சூழல்ல காளியம்மாள் அவர்கள் முழுமையாக நான் கட்சியை விட்டு விலகிட்டேன், இனி நான் வேற கட்சியில தான் இணைய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாக சொன்ன சூழல்ல நத்தம் சிவசங்கரன் அவர்கள் தொடர்ந்து சீமானுக்கு ஆதரவான பல கருத்துக்களை தான் பதிவிட்டுட்டு வர்றாரு. என்னதான் நாம் தமிழர் கட்சி சார்ந்த எந்த ஒரு நிகழ்ச்சிகள்லையும் பொதுக்கூட்டங்கள்லையும் அவரை பார்க்க முடியலனாலும் அவர் சீமான் தான் என் அண்ணன் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா அவருக்காக தன்னுடைய ஆதரவை நல்கிட்டு தான் வர்றாரு. இந்த சூழல்ல தான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் நத்தம் தொகுதியில் போட்டியிட்ட நத்தம் சிவசங்கரன் அவர்கள் இந்த முறையும் அந்த தொகுதியில் போட்டியிடுவாரா, அவருக்கு மீண்டும் வாய்ப்பளிக்கப்படுமா, இல்ல திண்டுக்கல் மாவட்டத்துல வேற எதுவும் தொகுதியில போட்டியிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில எழுந்துட்டு வந்த சூழல்ல திடீர்னு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது நத்தம் சிவசங்கரன் தலையில இடியை இருக்கக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. அது நத்தம் சிவசங்கரனுக்கு மட்டும் ஷாக்கு கொடுக்கல, ஒட்டுமொத்த உலக தமிழர்களுக்குமே இனி நத்தம் சிவசங்கரன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் தொடர்ந்து பயணிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பணமாக இருக்கு. அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் நத்தம் தொகுதியில் திருமதி அழகம்மாள் BA அவர்கள் போட்டியிடுவார் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. சோ கட்சியில் ஒரு புதுமுகத்தை சீமான் அவர்கள் கொண்டு வந்திருப்பது அப்படிங்கிறது நத்தம் சிவசங்கரனை கட்சியை விட்டு நிரந்தரமாக வெளியேற்றுவதற்கான ஒரு யுக்தியா, இல்ல அடுத்த தேர்தலில் சீமான் அவர்கள் நத்தம் சிவசங்கரனுக்கு வாய்ப்பளிப்பாரா அப்படின்ட்டு பல்வேறு கேள்விகள் இருந்தாலும் இது குறித்து நத்தம் சிவசங்கரன் அவர்களை தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது அவரே மன வருத்தத்துடன் தான் பேசினார். இந்த விடயம் எனக்கு லேட்டா தான் தெரியும், இது என்கிட்ட ஒரு ஆலோசனை நடத்திட்டு முடிவு எடுத்திருக்கலாம் அப்படின்ட்டு ரொம்பவே விரக்தியோடு தான் பேசியிருந்தாரு. சோ நத்தம் சிவசங்கரன் அவர்களுக்கு இது நிச்சயமாகவே ஒரு பெரும் மனவலியை தான் கொடுத்திருக்கு அப்படிங்கிறது கண்கூட தெரியுது. எது எப்படியோ தமிழ் தேசிய அரசியல் களத்துல புதிய புதிய இளைஞர்கள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியை நோக்கி தான் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் இப்போதைய கள நிலவரம். இந்த சூழல்ல ஒரு சில கருத்து வேறுபாடுகளால் வெளியேறியவர்கள் மீண்டும் கட்சிக்குள்ள வரணும், அவர்கள் நல்ல வேட்பாளர்களாக கடந்த காலங்களில் இருந்தாங்க, மீண்டும் அவர்களை போன்றவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படணும் அப்படிங்கறதான் பெரும்பாலான தமிழ் தேசியர்களுடைய எண்ண ஓட்டமாக இருக்கு. ஆனா இதுல சீமான் அவர்கள் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது அப்படிங்கிறது அதன் மூலமாக கட்சியை வேறு விதமாக கட்டியமைக்கிறதுக்கான ஒரு வழிவகையாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறதும் நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளர்கள் சொல்லக்கூடிய விடயமா இருக்கு. நன்றி, வணக்கம்.